ஒரு பகடை உருட்டும் போது ஓர் இரட்டைப்படை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. இதில் ஃபார்முலா எதுவுமே இல்லாமல் சும்மா சிம்பிளாக பார்த்துலாம். ஒரு பகடை உருட்டும் போது எத்தனை நம்பர்ஸ் கிடைக்கும் அப்படின்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஒரு பகடை வந்து ஆறு முகங்களை கொண்டது. அதனால் ஆறு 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 வாய்ப்புகள் கிடைக்கலாம். இது வந்து ஒரு பகடை உருட்டும் போது கிடைக்கின்ற இது. அவங்க என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு இரட்டைப்படை எண் கிடைக்கணும்னு கேட்குறாங்க. இப்போ இந்த ஆறு நம்பரில் எது எது இரட்டைப்படை எண்ணுன்னு பார்க்கணும். ஆறு, நாலு, ரெண்டு, மொத்தம் மூணு நம்பர் இருக்குது. மூணு இரட்டைப்படை நம்பர் இருக்குது, அதை வச்சுக்கணும். மொத்தம் நம்ம எவ்வளோ இருக்குது? ஆறு நம்பர் இருக்குது. மொத்தம் ஆறு நம்பரில் மூணு இரட்டைப்படை நம்பர் இருக்குது. ஸோ மூணு வாய்ப்பு இருக்குது. ஆறில் மூணு. இப்படி தான் நிகழ்வை கண்டு கண்டுபிடிக்கணும். மொத்தத்தை கீழே போட்டுக்கணும். அவங்க என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்களோ அது மேலே போட்டுக்கணும். போட்டோம்னா அது நிகழ்தகவு. இப்போது இது சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஒன்று பை ரெண்டு. இதோட நிகழ்தகவு ஒன்று பை ரெண்டு.